வணக்கம் நண்பர்களே, நாம் இன்று காண இருக்கும் ஒரு அற்புதமான விஷயம், கணவன் மனைவிக்குள் ஒருவருக்கு ஒருவர் ஏதாவது ஒருவருக்கு ஒருவரை பிடிக்காமல், அதாவது வீட்டில் உள்ளவர்கள் குடும்ப உறுப்பினர்கள் கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வைத்து விடுவார்கள். அவ்வாறு செய்து திருமணம் செய்து வைத்துவிட்டால் கணவனுக்கோ அல்லது மனைவிக்கோ ஒருவரை பிடிக்காமல் மன வேதனையுடன் வேண்டா வெறுப்பாக வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அதாவது அவர்களுடைய முகத்தோற்றம் இவர்களுக்கு பிடிக்காது. அவர்கள் ஒருவரை மனதில் நினைத்திருப்பார்கள், ஆனால் நடந்ததை வேறு விதமாக இருக்கும். அவ்வையான சமயங்களில் குடும்பத்தில் குழப்பங்களும் ஒரு நிம்மதி இல்லாமல் இருப்பதும், கணவனோ அல்லது மனைவியோ ஒருவருக்கொருவர் பாசம் இல்லாமல் இருப்பதும், இவை இது போன்ற பல்வேறு வகையான பிரச்சனைகள் அங்கு உருவாகி கொண்டிருக்கும். அந்த சமயங்களில் அந்த குடும்பமே பிரிந்து போகும் அளவுக்கு சில பாதிப்புகளை கூட வரலாம், அந்த அளவுக்கு இருக்கும். அதை மாற்றுவதற்கு சித்தர்கள் ஒரு அருமையான மந்திரத்தை நன்மைக்கு பயன்படும் வகையில் செய்து கொண்டு உள்ளார்கள். ஆனால் இந்த மந்திரத்தை தவறாக பயன்படுத்தினால், எவர் ஒருவர் மாந்திரிக சாஸ்திரத்தை தவறாக பயன்படுத்துகிறார்களோ அவர்களுக்கு அந்த கர்ம வினையானது பல மடங்கு வேகத்தில் அவர்கள் என்ன செய்தார்களோ அதை நூறு மடங்கு திருப்பி கொடுத்துவிடும். அடுத்தவர் மனைவியை வசியப்படுத்துவது, அதுபோன்று பெண்களை தவறாக இது பண்ணுவது போன்ற பல்வேறு வகையான குற்றங்களில் ஈடுபடுபவர்கள் அதற்குள்ள தண்டனைகளை கண்டிப்பாக அனுபவிப்பார்கள். அதுபோன்று பெற்ற தாய் தகப்பனை பார்க்காமல் அவர்களை நடுத்தெருவில் விட்டுவிட்டு செல்பவர்கள் அடுத்த பிறவியில் அவர்களுக்கு தாய் தகப்பன் இல்லாமல் அனாதையாக பிறந்து கடுமையான துன்பத்திற்கு ஆளாவார்கள். இதுபோன்று ஒவ்வொரு வகையான துன்ப செயல்களுக்கும் கொடுஞ்செயல்களுக்கும் கண்டிப்பாக எதிர்வினைகள் உண்டு என்பதை உணர வேண்டும். அதனால் இந்த மந்திரத்தை யாரும் தவறாக பயன்படுத்த வேண்டாம். கணவன் மனைவிக்குள் பிரச்சனை இருப்பவர்கள் மட்டும் பயன்படுத்த வேண்டும். அந்த மந்திரத்தை இப்போது கூறுகிறேன், கவனியுங்கள். ஓம் க்ளீம் க்ரீம் காம மோகினி காம ரூப மோகினி சர்வ மோகினி சர்வ லோக மோகினி சர்வமும் சக்தியும் உன்வசம் ஆனார் போல. அதாவது இதில் கணவர் பெயர் அல்லது மனைவி பெயர் என்ற பெயருடையானை இன்னார்க்கு கணவன் அல்லது மனைவி குஞ்சுக்கு இறங்கின கோழி போல, கன்றுக்கு இறங்கின பசுவை போல, வர்தாவுக்கு இறங்கின பதிவிரதை போல என்று கூற வேண்டும். இதை ஒரு தடவை சரியாக உச்சரிக்கிறேன். என்ற பெயருடையவருக்கு வசியப்படுத்தி கணவரை வசியப்படுத்த வேண்டுமானால் உஷா என்ற பெயருடையவருக்கு சுரேஷ் என்ற பெயருடையவர் குஞ்சுக்கு இறங்கின கோழி போல, கன்றுக்கு இறங்கின பசுவை போல, வர்தாவுக்கு இறங்கின பதிவிரதை போல என்று உச்சரிக்க வேண்டும். அதில் அவர்களுடைய அம்மா பெயர் தெரிந்தால் அதையும் சேர்த்து உச்சரித்தால் மிகவும் அருமையாக பலனளிக்கும். இன்னார் உள்ளம் உருகி உள் எலும்பு முருகி காமம் உருகி காம கொழுந்துருகி நெக்கி நெக்கி இன்னாரோடு இணங்கி வைக்க ஓம் க்ளீம் காம மோகினி வசி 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 நம. இதுதான் அந்த மந்திரம். இந்த மந்திரத்தை ஒரு பௌர்ணமி அன்று ஒரு ஆயிரத்தி எட்டு உரு ஏற்றுவதோ அல்லது முடியாதவர்கள் ஒரு நூற்றி எட்டு உரு சிறிய ஒரு படையல் வைத்து அவல், பொரிக்கடலை, தேங்காய், பழம், பால் பாயசம் போன்ற வஸ்துவை வைத்து விளக்கேற்றி வைத்து இந்த மந்திரத்தை வடக்கு முகமாக அமர்ந்து ஒரு நூற்றி எட்டு முறை அல்லது ஆயிரத்தி எட்டு முறை சித்தி செய்து கொள்ள வேண்டும். அவ்வாறு சித்தி செய்த பின் இந்த மந்திரத்தை தினமும் நாம் யாரை வசியப்படுத்த வேண்டுமோ அவர்களுடைய பெயரை ஒரு சீனியில் எழுதி அந்த சீனியை தொட்டவாறு இந்த மந்திரத்தை கூறி அவர்கள் உண்ணும் உணவில் இந்த சீனியில் அந்த இனிப்பு பலகாரத்தில் அந்த காப்பி, டீ போன்று பல்வேறு வகையான பானங்களை கொடுக்கும்போது அதில் கலந்து கொடுத்து விட்டோமானால் அவர்கள் யார் குடிக்கிறார்களோ அவர்களுக்கு வசியமாகி அவர்கள் மேல் அபரிதமான அன்பை பொழிந்து வேறு எவரையும் நாடாமல் அவருடைய வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான சந்தோஷமான சூழ்நிலையை உருவாக்கி கொண்டிருக்கும் இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை யார் பிரயோகப்படுத்துகிறார்களோ அவர்களை விட்டு கணவனோ அல்லது மனைவியோ பிரிய மாட்டார்கள். எப்போதும் அன்பாகவும் பாசமாகவும் இந்த காம மோகினியானது அவர்கள் மேல் ஒரு அருமையான ஒரு ஈர்ப்புதலை உருவாக்கும். உலகத்தில் மிகவும் அதிசக்தி வாய்ந்த தெய்வங்களில் மோகினி மிக கடுமையான பவர் உள்ள ஒரு சக்தியாகும். இது ஆக்கத்துக்கும் பயன்படும், அழிவுக்கும் பயன்படும். ஒருவரை ஏவி விட்டு அவருடைய வாழ்க்கையில் அவர்களை விந்துவை உறிஞ்சி கனவில் நிர்வாண கோலத்தில் தோன்றி அவர்கள் வாழ்க்கையை நாசப்படுத்துவதற்கும் இந்த மோகினிதான். அதுபோன்று குடும்ப பிரச்சனையில் பிரிந்திருப்பவர்களை சேர்த்து வைப்பதும் இந்த மோகினிதான். இந்த மோகினி பல்வேறு வகையான மந்திர முறைகள், சூட்சும ரகசியங்கள் உள்ளன. இதுபோன்று இந்த மோகினியின் மந்திரத்தை சில வேர்களில் பயன்படுத்தி அதுக்கு சில உணவுப் பொருள்களில் நமது உடம்பிலிருந்து பல்வேறு வகையான ஒரு பஞ்சபூத சக்திகளை கொடுத்தால் அந்த உடம்பில் அந்த சத்தானது உள்ளே போய் அவர்களை எங்கேயும் சிந்திக்க விடாமல் கொடூரமாக அவர்கள் மனதை மாற்றி அமைக்கும் வண்ணம் சில மருத்துவ முறைகள், மருந்தீடு என்று சொல்வார்கள். அந்த மாதிரி மருந்தீடு முறைகளும் இந்த மோகினி மந்திரத்தில் உண்டு. அதற்கு வேலை சில வேர்களும் சில வஸ்துகளும் தேவைப்படும். அது எல்லாம் பின்விளைவுகள் கடுமையாக இருக்கும், தவறான வழிக்கு வழிவகுக்கும். அது தெரிந்தால் சும்மா இருப்பவர்களும் கொடூரமான சில சிந்தனைக்கு உட்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையில் உருவாகும் என்பதால் அதை குறிப்பிடவில்லை. இவ்வாறு சுலபமான முறையில் உடல் நலத்தை பாதிக்காத வகையில் இந்த மந்திரத்தை சீனி அல்லது உப்பில் பயன்படுத்தி கணவன் மன அல்லது மனைவி ஒருவருக்கொருவர் அன்பாகவும் பாசமாகவும் மகிழ்ச்சியோடும் வாழ்ந்திட இந்த மந்திரத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் நமது சேனலில் வரும் பல்வேறு வகையான மாந்திரிக சூட்சும ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலில் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி அந்த பெல் ஐக்கானையும் அழுத்தி நமது சேனலில் வரும் மந்திர சூட்சும ரகசியங்களும் உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பயன்படுமாறு ஷேர் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே.